இயக்குனர் விநாயக் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ரோமியோ. இதில் விஜய் ஆண்டனி, மிர்னாலினி ரவி மற்றும் பலர் நடித்துள்ளனர். ரோமியோ படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். விஜய் ஆண்டனி சார் கூட எனக்கு ரெண்டாவது படம். ஃபஸ்ட்டு ஹிட்லர்னு ஒரு படம் பண்ணேன். Thank you sir. எனக்கு விஜய் சாரோட சப்போர்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மூணாவதாக ஒரு படம் இருக்குது. பாபு சார் ஏற்ற மாதிரியா இருக்கார். அதுவும் சார் தான் சொல்லியிருந்தார். அடுத்த படத்துலையும் கண்டினியூ ஆகிறேன். Thank you sir. வெத்தலை சாங் வந்து கண்டிப்பாக செம ஹிட்டு சார். சூப்பராக இருக்குது சாங்கு. விநாயக்கை பற்றி சொல்லணும். இந்த படத்தோட மெயினு விநாயக் தான். ஒரு டேரக்டர் தான் மெயின் ஒரு படத்தில். விநாயக் இப்போ இல்லை, எனக்கு முன்னாடி இருந்த ஃப்ரெண்டு விநாயக் அண்டு ஸ்ரீகார்த்திக் இங்கே தான் இருக்கார். விக்னேஷ், இவங்க மூணு பேருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. மூணு பேருமே நல்ல டேலண்டான ஆட்கள் எல்லாருமே. விநாயக் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இந்த படம் கண்டிப்பாக 100% நல்ல ஒரு ஹிட் ஆகும். ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவியாக இருக்கும். இந்த படத்தில் ஒர்க் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பி. அது விஜய் சார் தான் எனக்கு கொடுத்தாரு. ஸோ விநாயக் எனக்கு ஃப்ரெண்டாக இருந்தாலும் விஜய் சார் மூலிமா விநாயக் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிது. ரொம்ப thanks sir. Thank you, thank you very much.